ஆ
இல்ல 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 அவங்கள எப்ப யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். டைரக்டா பிரச்சனை ஆகுதுங்க அப்ப மட்டும்தான் அவங்கள நான் வெளியே கொண்டே வருவேன்.
ஆ ஆ
ஏன்னா இந்த தேவடியா முட்டைங்க மாதிரிலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
ஆ ஆ
எச்சக்கலை கூலித்தனமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்காது.
ஆ
அவங்க வேணும்னா போலீஸ்னா போலீஸ்னா என்ன பண்ணணும்னு சொல்லு, அவங்க எப்பயுமே ரெடி.
ம்
நானே சொல்லிட்டேன், பாலிமர்லேயே போக தேவையில்ல, நீ வேற ஏதாவது சேனல் போறதுனா கூட ஐடியை வந்து வேற ஏதாவது ஐடி வச்சுட்டு போயிட்டு நீங்க வந்துட்டு ஜென்ரலா கமெண்ட் பார்த்து ஜாலியாக டைம் பாஸ் பண்ணணும்னா பண்ணு.
ம்
மற்றபடி இந்த சண்டைக்குள்ளலாம் இனிமேல் வராதீங்க, ஏற்கனவே வந்துட்டீங்க, இதுக்கு மேலாம் அவங்கள நான் மன உளைச்சல் பண்ண விரும்பல ஃபிஷ்.
ஆ ம்
புரியுதா? இதுங்களெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு சப்போர்ட்டே வேணாம். நம்ம இருக்கிற கண்டென்ட் இப்ப நான் எதுக்கு இப்ப எடுக்கிறது எது வேணாம், எது எதை விடலான்னே இது அவ்வளோ இருக்கு.
ம்
ஒன்னு ரெண்டா ஜோக்கர் கழுவி இருந்தது யாரு? ஏஞ்சலும் கவிதாவும்.
ம்
ஜோக்கர் இதுங்களை கழுவி ஊத்துனது இருக்குது.
ம் அதான்
இதுங்க பணம் மேட்ரு. ரெண்டாவது அர்ஜுனுக்கு தங்கச்சிக்கு ஃபேக் ஐடி வச்சு திட்டினது.
அது எல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் வந்து எனக்கு அனுப்பு, நான் பார்க்குறேன். ஆ.
நான் இரு, நான் கட் பண்ணுனா ஒரு ஒன் ஓ கிளாக் நான் எல்லாத்தையும் கொஞ்சம்.